ஹாய்ங்க, தோசை அப்படின்னாலே யாருக்கு தான் பிடிக்காது? டெய்லியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தோசை வேணும் அப்படின்னு வீட்டில் இருக்கவங்களாம் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தோசை ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி செய்ய போகிற தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி வச்சு தான் தோசை. ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, அரை கைப்பிடி அளவுக்கு புதினா. ஸோ அந்த கொழுந்தோடு நான் போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு பூண்டு, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, நாலஞ்சு வெங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. ஸோ இவ்வளோ தான். இப்போ நம்ம தோசை மாவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி புதினா எல்லாத்தையும் அப்படியே பச்சையாக அரைச்சிக்கலாம். இதில் தண்ணி விட வேண்டாம், தண்ணி விடாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விட வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தோசை மாவு வந்து திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இல்லை தோசை மாவு வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. ஸோ நான் வந்து திக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் இதெல்லாம் போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு போகிறேன். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி வந்து இலையாக போடுறத விட அந்த தண்டோடு சேர்த்து போட்டிங்க அப்படின்னா தான் வாசனை இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் கொத்தமல்லி பண்ணுறீங்க அப்படின்னா அதை தண்டியும் சேர்த்து போடுங்க, தூக்கி வீசாதீங்க. அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த ஜீரகம், மிளகு, புதினா, கொத்தமல்லியோட வாசம்லாம் சூப்பராக இருக்குது. இதை அப்படியே நம்ம வந்து தோசை மாவில் போட்டுடலாம். உப்பு வந்து நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம இதுலேயும் போட போகிறோம், மாவுலேயும் போட போகிறோம் அப்படின்றதுனால நீங்கள் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஊற்றிடலாம். அழகாக ஒரு டாட் விழுந்துருச்சு. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை சுற்றி ஒரு டாட் மாதிரி போட்டோன்னே அப்படியே நம்ம வாசலில் கோலம் போடுற மாதிரி இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை மிக்ஸ் பண்ணும்போதே சைடில் தோசைக்கல்லையுமே ஹீட் பண்ணிடுங்க. ஏன்னா அது ஹீட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். ஸோ அது ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கலர் தான் பாருங்கள், நான் நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் தோசை போட்டிருக்கேன். மோஸ்ட்லி க்ரீன் கலர் தோசை தான் என்னோடய சேனலில் நிறைய இருக்கும். ஸோ போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முடக்கத்தான் கீரை தோசை, மணத்தக்காளி கீரை தோசை, தக்காளி தோசை, வல்லாரக்கீரை தோசை, இந்த மாதிரி நிறைய தோசை வெரைட்டிஸ் போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அந் நம்ம தண்ணி ஊற்றாமல் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து அரைக்கும் போது ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு வந்து தோசை கரெக்டாக இருக்கும். உப்பு நான் வந்து போட்டுட்டேன். ஸோ நீங்கள் உப்பு போடலையே அப்படின்னு கேட்காதீங்க, உப்பு போட்டிருக்கேன். இப்போ அப்படியே நம்ம வந்து தோசை ஊற்றிட வேண்டியதான்.
ஊற்றிட்டு நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் விட்டுக்கோங்க. ஸோ இப்போ தோசையோட ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை மூடி வச்சிங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பிக்கலாம். நம்ம மூடி வச்சு பண்ணனால நான் வந்து திருப்பி போடல. நீங்கள் மூடி வைக்கலன்னா திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கொத்தமல்லி புதினா தோசை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இந்த கல் சூடாக இருக்கு இல்லையா, ஸோ இன்னொரு தோசை ஊற்றிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தோசை நல்லா மெலிசாக ஊற்றிட்டோம் அப்படின்றதுனால இதை வந்து ஒரு குட்டி ஊத்தாப்பு மாதிரி நான் வந்து ஊற்றிருக்கேன். ஸோ இதுவுமே சூப்பராக தான் இருக்கும். ஊற்றிட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் லைட்டாக அப்படின்னா இவ்வளோன்னு சொல்லாதீங்க, நெய் மெல்ட் பண்ணி ஊற்றுனனால அது அவ்வளோ அப்படி ஆகிடுச்சு. யூஸ்வலாக நெய் தோசை அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதில் எனக்குன்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த தோசையை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்புறம் இந்த பிளேட்டு பற்றி யோசிப்பீங்க, இது என்ன அப்படின்னு. இது ஒரு வகையான ஒரு பிளேட்டு தான். மண் சட்டியில் கிடைக்கிற பிளேட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தோசையுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நம்ம இன்னொரு ஊத்தாப்பு ஊற்றணும் இல்லையா, அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதையுமே எடுத்து வச்சிடலாம். ஸோ நீங்களும் இன்றைக்கி நைட்டு இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. உங்களுக்கு வேணும்னா மேலே பொடி கூட தூவிக்கலாம். பொடி, வெங்காயம், ஆனியன், கேரட் இந்த மாதிரி மேலால் டாப்பிங்ஸ் கொடுத்து கூட நீங்கள் வந்து ஊற்றி கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சட்னி என்னென்னு கேட்காதீங்க, தேங்காய் சட்னி அல்டிமேட்டாக இருக்கும்.